எஸ்பிஐ இ முத்ரா லோனை எப்படி அப்ளை பண்றாங்க தான் பார்க்க போறோம். நீங்க எஸ்பிஐ பேங்க்ல சேவிங்ஸ் அக்கவுண்ட் இல்ல கரண்ட் அக்கவுண்ட் வச்சிருந்தா மட்டுமே போதும். வெறும் அஞ்சே நிமிஷத்துல எந்த கொலாட்ரலும் இல்லாம பிப்டி தௌசண்ட் வரை லோன் எடுத்துக்க முடியும். அந்த லோனை எப்படி அப்ளை பண்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அப்ளை பண்றதுக்கு இ முத்ரா டாட் பேங்க் டாட் எஸ்பிஐங்கிற வெப்சைட்டுக்கு உள்ள போயிடுங்க. உள்ள போனதுக்கு அப்புறம் எந்த லாங்குவேஜ்னு சொல்லி கேட்கும். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளோ அந்த லாங்குவேஜ் சூஸ் பண்ணிக்கோங்க. நான் இங்க இங்கிலீஷ்னு சூஸ் பண்றேன். நெக்ஸ்ட் பேஜ்ல உங்க மொபைல் நம்பர் கேட்கும். உங்க மொபைல் நம்பர் கொடுத்துட்டு அங்க இருக்க கேப்சா ஃபில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி அங்க என்டர் பண்ணிட்டு வெரிஃபை ஓடிபின்னு கொடுங்க. நெக்ஸ்ட் ஆதார் கார்டு ஷேர் பண்ண சொல்லி கேட்கும். அதுக்கு எஸ் கொடுத்துட்டு உங்க ஆதார் கார்டு நம்பரை அதுல ஆட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்க ஆதார் கார்டோட லிங்க் பண்ணிருக்க உங்க போன் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இதுல என்டர் பண்ணிட்டு வெரிஃபை பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்க பேங்கோட அக்கவுண்ட் நம்பரை ஆட் பண்ணுங்க. பேங்க் நம்பர் ஆட் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு எவ்வளவு லோன் வேணுங்கிறத கேட்கும். தௌசண்ட்ல இருந்து ஒன் லேக் வரையும் அதுல கொடுத்துருப்பாங்க. ஆனா நீங்க பிப்டி தௌசண்ட்க்கு மேல போட்டீங்கன்னா உங்களுக்கு லோன் கிடைக்காது. அதனால தௌசண்ட்ல இருந்து பிப்டி தௌசண்ட்குள்ள உங்களுக்கு எவ்வளவு லோன் வேணுமோ அதை ஆட் பண்ணிட்டு ப்ரொசீடுன்னு சொல்லி கொடுங்க. அதுக்கப்புறம் பர்சனல் டீடைல்ஸ்ங்கிற ஒரு ஸ்கிரீன் குள்ள போகும். அதுல உங்க பேன் நம்பரை ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் உங்களோட அகாடமிக் குவாலிஃபிகேஷன் என்ன கேட்கும். நீங்க ஹை ஸ்கூல் முடிச்சிருக்கீங்களா இல்ல இன்டர்மீடியேட்டான அப்படின்னு கேட்கும். நீங்க அதையும் ஆட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் நீங்க யார் வீட்ல இருக்கீங்கன்னு சொல்லி கேட்கும். அதாவது உங்க பேரண்ட்ஸ் வீட்லயா இல்ல உங்க ஓன் ஹவுஸ்லயா இல்ல ரெண்டட் ஹவுஸ்லயான்னு சொல்லிட்டு அதையும் ஃபில் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்க மந்த்லி இன்கம் எவ்வளவுன்னு சொல்லி ஃபில் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் காலம்ல உங்களை டிபெண்ட் பண்ணி உங்க ஃபேமிலியில எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. ஒரு மூணு பேரா நாலு பேரான்னு சொல்லிட்டு அதையும் ஃபில் பண்ணிடுங்க. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே போனீங்கன்னா உங்களோட கம்யூனிட்டி டீடைல்ஸ் கேட்கும். அதை செலக்ட் பண்ணி நீங்க அதுல எந்த ரிலீஜன் எந்த கம்யூனிட்டின்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்க மைனாரிட்டி கம்யூனிட்டியா இருந்தா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோன்னு கொடுத்து ப்ரொசீட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் பேஜ்ல தான் உங்க பிசினஸ் டீடைல்ஸ் எல்லாம் கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒன்ல உங்க பிசினஸ் நேம் என்னன்னு சொல்லிட்டு அதை ஃபில் பண்ணிடுங்க. செகண்ட் ஒன்ல பிசினஸ் நீங்க எப்ப ஸ்டார்ட் பண்ணீங்கறத டேட்டை மென்ஷன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நீங்க எந்த டைப்பான பிசினஸ் பண்றீங்கன்னு சொல்லி கேட்கும். மேனுஃபேக்சரிங்கா இல்ல சர்வீஸா இல்ல ட்ரேடிங்கான்னு சொல்லிட்டு நீங்க ஃபில் பண்ணிடுங்க. உங்க பிசினஸோட ஆக்டிவிட்டி என்னன்னு கேக்குறாங்க. அதாவது நீங்க ட்ரேடிங் பண்றீங்கன்னா ஒரு பொருளை வாங்கி ஒரு பொருளை விப்பீங்க, அதை வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. நீங்க என்ன பொருள் வாங்கி என்ன விற்கிறீங்க அப்படிங்கறத மென்ஷன் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் உங்க பிசினஸ் நீங்க ஓன் பில்டிங்ல பண்றீங்களா இல்ல ரெண்டட் பில்டிங்ல பண்றீங்களான்னு கேக்குறாங்க. அது ஓன் பில்டிங்கா இருந்தா ஓன் கொடுங்க, இல்ல ரெண்டட் பில்டிங்கா இருந்தா ரெண்டட்னு கொடுத்துருங்க. உங்களோட பிசினஸ் ஏதோ ஒரு கவர்மெண்டோட ரிஜிஸ்டர் பண்ணிருக்கீங்களான்னு சொல்லி கேக்குறாங்க. ஜிஎஸ்டி, உதயோக் ஆதார், பஞ்சாயத்து கீழ ஏதோ ஒன்று ரிஜிஸ்டர் பண்ணிருக்கேன் கேக்குறாங்க. அப்படி எது ரிஜிஸ்டர் பண்ணீங்கன்னா அதையும் ஃபில் பண்ணிடுங்க. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே போனீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ்ல உங்க பிசினஸ் சேல்ஸ் கேட்பாங்க. லாஸ்ட் டுவெல் மந்த்ல மந்த்லி உங்களுக்கு ஆவரேஜா எவ்வளவு சேல்ஸ் ஆகுதுன்னு கேட்டிருப்பாங்க. அது எவ்வளவு சேல்ஸ்ங்கிறத கரெக்டா மென்ஷன் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒன்ல உங்க அக்கௌண்ட்டுக்கு அந்த சேல்ஸ் மூலமா எவ்வளவு வந்திருக்கு அப்படிங்கறதையும் மென்ஷன் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒன்ல உங்க bank name, branch name, bank address எல்லாமே ஃபில் பண்ணிடுங்க. இது எல்லாமே ஃபில் பண்ணிட்டு சப்மிட் பண்ணிடுங்க. அப்படி சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் உங்க loan amount, rate of interest, tenure, E M I எல்லாமே உங்களுக்கு ஷோ ஆகும். அதுக்கு உங்களுக்கு ஓகேன்னு தோணுச்சுன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு டிக் பண்ணிட்டு ப்ரொசீட் டு இ சைன் சொல்லி கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒனுக்கு ஐ அக்ரின்னு கொடுத்துருங்க. கொடுத்த உடனே உங்களுக்கு ஓடிபி வெரிஃபிகேஷனுக்கு ஒரு கேப்சா வரும். அந்த கேப்சா என்டர் பண்ணிட்டு கெட் ஓடிபின்னு சொல்லி கொடுங்க. அதுக்கப்புறம் உங்க போன் நம்பருக்கு வர ஓடிபியை என்டர் பண்ணிட்டு வெரிஃபை பண்ணுங்க. நீங்க ஓடிபி என்டர் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு அக்ரிமெண்ட் ப்ரிவியூ ஆகும். அது உங்களுக்கு ஓகேன்னு சொன்னா அதுக்கும் ஒரு அக்ரி கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் பேஜ் போனீங்கன்னா இ சைன் கன்சென்ட் கேட்பாங்க. அதை டிக் பண்ணிருங்க. டிக் பண்ணிட்டு ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா எந்த மாதிரி இ சைன் பண்ணீங்கன்னு சொல்லி கேட்பாங்க. இ சைன் வித் ஓடிபின்னு சொல்லி கொடுத்துருங்க. அது.